Hi hello friends, welcome back to our channel. இன்னி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்ட் லேடிஸ் உங்களுக்கான வீடியோ தான் இது. நம்ம வந்து கர்ப்பிணி பெண்களோட கவனத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப நீங்கள் போகிற ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி வந்து ஷீட் வந்து கொடுப்பாங்க. நம்ம இந்த மாதிரிலாம் வந்து இப்படிலாம் இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேத்துக்கு இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருந்திருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சியாக உள்ளவங்களுக்கு வந்து கொஞ்சம் தெரியாமல் இருக்கலாம். இப்போ உள்ள ஹாஸ்பிட்டல்ஸில் இந்த மாதிரி ஷீட்ஸ்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணாமல் இருக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து நார்மலாக ஜென்ரலாக என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதை தான் நான் இப்போ உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ கர்ப்பிணி பெண்கள் கவனத்திற்கு என்ன சொல்லியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டே, சத்தான காய்கறிகள், கீரைகள், சிறுதானிய பயிர் வகைகள் இதெல்லாம் சாப்பிடணும். ஓகேங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் வந்து பேபியை கேரி பண்ணிட்டு இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டாக தான் எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ வெஜிடபிள்ஸ், கீரைகள், சிறுதானிய பயிர் வகைகள் என்ன இருக்கோ அதையெல்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. தினமும் மூன்று லிட்டர் தண்ணீர் பருகவும். கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து இதை நோட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து நிறைய குடிக்கணும். நிறைய பேர் வந்து நார்மலாகவே வந்து லேடிஸ் வந்து தண்ணி நிறைய குடிக்காம இருப்பீங்க. ஆனால் நீங்கள் கன்சீவ் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நீங்கள் த்ரீ லிட்டர்ஸ் வந்து தண்ணி வந்து நீங்கள் கன்சியூம் பண்ணி தான் ஆகணும் டெய்லியுமே. ஓகேங்களா? அதே மாதிரி இது வந்து அதாவது இது எதுக்காக சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து நமக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ், அந்த நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால வந்து நமக்கு டக்குன்னு வந்து யாருக்காவது பக்கத்தில் உள்ளவங்களுக்கு ஏதாச்சும் நோய் வாய்ப்பட்டாங்கன்னா அவங்களோடது நமக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால மக்கள் கூட்டமாக இருக்கிற இடத்துக்குலாம் வந்து போகிறத மேக்சிமம் வந்து தவிர்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து ஜென்ரலானது. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் போகிறப்ப கண்டிப்பாக ஃபேஸ் மாஸ்க் அணிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. இது எதுக்காக சொல்ல வராங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் வந்து பேஷண்ட்ஸ் இது மாதிரிலாம் வருவாங்க. நம்ம கன்சீவாக இருக்கிறதுனால நம்ம குழந்தைக்கு நமக்கு நமக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்தாலும் குழந்தைக்கு ஏதாச்சும் அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இது இந்த ரெண்டு பாயிண்ட்டும் அதுக்காக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, முறைப்படி உடற்பயிற்சிகள், யோகா மற்றும் தியானம் வீட்டில் இருந்தபடியே செய்யவும். ஓகேங்களா? உடற்பயிற்சிகள்னா நீங்கள் உடனே வந்து நம்ம நார்மலாக வந்து குதிக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது அந்த மாதிரி இது சொல்ல வரல. ஜென்ரலாக எல்லாமே மைல்டாக எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி. ஓகேங்களா? டே டு லைஃப்ல கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து இன்க்ளூட் பண்ணிக்கணும். நீங்கள் உங்களோட டாக்டர்கிட்ட வந்து உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? நம்ம வந்து டாக்டர்கிட்ட வந்து கேட்கறதுக்கு எதுவுமே வந்து கூச்சப்படக்கூடாது. ஓகேங்களா? அதனால நம்ம வந்து அவங்களுக்கு பே பண்ணுறோம், நமக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு தான் அவங்களுக்கு இருக்கிறாங்க. நம்ம உள்ளுக்குள்ளார போய் அந்த ஒரு பத்து நிமிஷம் தான், பத்து நிமிஷத்துல நம்ம என்னென்ன கேள்விகள் கேட்கணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையுமே கேட்டுருங்க. அவங்களே வந்து சரி போதுமா, அடுத்த செக்கப்ல நீங்க கேள்வி கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம நிறைய கேள்விகள் வந்து கேட்கணும். அப்பதான் டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா டாக்டர் வந்து நிறைய இந்த மாதிரி பிரெக்னன்ட் லேடிஸை டெய்லி பார்த்துட்டே இருப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் உட்காந்து பொறுமையா அவங்களால சொல்லிட்டு இருக்க முடியாது. நமக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், நமக்கு டாக்டர் ஒருத்தவங்க தான் இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணணும், நமக்கு என்னென்ன தேவைகளோ அது எல்லாத்தையும் நம்ம தான் கேட்டுக்கணும். டாக்டர் எனக்கு சொல்லலை, டாக்டர் எனக்கு சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அதுக்கடுத்து சிக்ஸ்த் பாயிண்ட் பாருங்க, என்ன சொல்றாங்க, காலை மாலை இரவு ஆகிய மூன்று வேளையும் குழந்தை அசைவுகளை ஒரு மணி நேரம் கவனிக்கவும். அதாவது காலையில, மத்தியானம், நைட்டு. இது எதுக்காக சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பேபி மூவ்மெண்ட் வந்து கொஞ்சம் கம்மியானுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அதை நம்ம அதுக்கடுத்து என்ன ஸ்டெப் அப்படிங்கிறத டாக்டர்கிட்ட போய் அதை வந்து கன்சல்ட் பண்ணி சொல்லணும். அதுக்காக வந்து காலையில் எப்படி மூவ்மெண்ட் இருக்கும், மத்தியானம் எப்படி, நைட்டு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபிஃப்த் மந்த்துக்கு அப்புறம் தான் பேபி மூவ்மெண்ட்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால அதுக்கப்புறமேல் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு காலையில் மத்தியானம் நைட்டு ஃபுல்லாக குழந்தையோட மூவ்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது ஆவரேஜாக அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ அசைவுகளாவது இருக்கணுமா, நான்கு அசைவுகள் தெரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ரொம்ப உங்களுக்கு அசைவே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னம்னா நீங்கள் பக்கத்தில் உள்ள இந்த அங்கன்வாடியில் இருப்பாங்கல்ல அந்த மாதிரி சிஸ்டர்ஸ் அவங்கள்ட்ட எல்லாம் டவுட்ஸ் கேட்டுக்கலாம். அந்த மாதிரி என்ன ஏதுன்னு நீங்கள் பார்த்துக்கணும். மேக்ஸிமம் வந்து ஒரு ஒன் ஹவரில் ஒரு நாலு அசைவாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வயிற்று வலி அல்லது இரத்த கசிவு மற்றும் குழந்தை அசைவு குறைவாக இருந்தால் உடனே மருத்துவரை அணுகவும். உடனே நம்ம ஹாஸ்பிட்டலில் டாக்டரை வந்து எப்பெல்லாம் டக்குன்னு பார்க்கணும்னா உங்களுக்கு திடீர்னு வயிற்று வலி வருது, அப்படி இல்லாட்டி உங்களுக்கு வந்து ப்ளீட் ஆயிடுச்சு, அது இல்லாட்டி குழந்தையோட அசைவு வந்து குறைவாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, அதாவது முன்னாடி நாள் வந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு பத்து அசைவாக உள்ளது வந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து ரொம்ப கம்மியாகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆனிச்சு அப்படின்னம்னா உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணணும், வெயிட் பண்ணாமல் டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி மருத்துவர் பரிந்துரைக்கும் மாத்திரைகளை சரியான நேரத்திற்கு உட்கொள்ளவும். அதாவது டாக்டர் என்னென்ன ப்ரிஸ்கிரைப் பண்ண டேப்லெட்ஸ் கொடுக்குறாங்களோ அது எல்லாத்தையும் கரெக்டான டயத்தில் கரெக்டாக நீங்கள் வந்து போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து ரத்த கொதிப்பு உள்ள கர்ப்பிணி பெண்கள் ரத்த கொதிப்பு மாத்திரைகளை மருத்துவர் குறிப்பிட்ட நேரத்தில் தவறாமல் சாப்பிடவும். ரத்த கொதிப்புனா நமக்கு பிபி இருக்கும், நிறைய பேத்துக்கு வந்து பிபி இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்து பிபி பேஷண்ட்ஸ்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்து டைம் சொல்லியிருப்பாங்க, சிக்ஸ் ஹவர்ஸ் ஒன் சாப்பிடணும், இல்லாட்டி டுவெல் ஹவர்ஸ் ஒன் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கரெக்டாக எத்தனை மணிக்கு மாத்திரை சாப்பிட்றீங்களோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து சிக்ஸ் ஹவர்ஸா இல்லை டுவெல் ஹவர்ஸா அவங்க எந்த டைமில் சொல்லியிருக்காங்களோ அந்த டைமில் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக எடுத்து சாப்பிடணும். அதாவது பிபி உள்ளவங்க கண்டிப்பாக இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் டைமில் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு பிபி இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது டேப்லெட் சாப்பிடாம விட்டீங்க அப்படின்னம்னா அது வந்து கண்டிப்பாக வந்து குழந்தைய போய் அஃபெக்ட் பண்ணும். அதனால அவங்க சொல்கிற டைமில் கரெக்டாக நீங்கள் டேப்லெட் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து டென்த் பாயிண்ட், தலைவலி மற்றும் கண் பார்வை இரட்டிப்பாக இருந்தால் அல்லது வாந்தி போன்ற அறிகுறிகள் இருந்தால் மருத்துவரை அணுகவும் அணுகவும். அதாவது நீங்கள் கன்சீவாக இருக்கிறப்ப உங்களுக்கு தலை வந்து பயங்கரமாக வலிக்குது, அதே மாதிரி வந்து நீங்கள் பார்க்குற அந்த ஐ விஷன் வந்து எல்லாமே டபுள் டபுளாக தெரியுது, இல்லாட்டி வாந்தி வந்து ரொம்ப வருது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னம்னா நீங்கள் வந்து டாக்டரை போய் உடனே போய் பார்க்கணும், அவங்கள்ட்ட இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து சர் கர்ப்ப காலத்தில் சர்க்கரை உள்ள தாய்மார்கள் டாக்டர் பரிந்துரைக்கும் உணவு மற்றும் உடற்பயிற்சிகள், அதற்குரிய மாத்திரை, இன்சுலின் ஊசிகள் குறிப்பிட்ட நேரத்திற்கு தவறாமல் போட்டுக்கொள்ள வேண்டும். அதாவது உங்களுக்கு வந்து பிபி இருக்கிறப்ப டேப்லெட் கரெக்டாக எடுத்துக்கணுங்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் சுகர் இருக்கு, உங்களுக்கு சுகர் வந்து இருக்கு அப்படின்னம்னா டாக்டர்ஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபுட்டு தான் எடுத்துக்கணும், இந்த மாதிரி மைல்டாக நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணணும், அதற்கான டேப்லெட் எடுத்துக்கணும், இன்சுலின் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் உங்களுக்கு எவ்வளோ சுகர் அளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அந்த இதெல்லாம் நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து டுவெல்த் பாயிண்ட், மருத்துவமனையில் சேரும் நேரத்தில் ஒரு பெண் உதவியாளர் மட்டுமே தங்க வேண்டும். இது வந்து ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு லேடிஸ் வந்து இருக்கணும்.
ஓகேங்களா? ஒரு லேடிஸாவது கூட வந்து இருக்கணும். அடுத்து சிறந்த சேவைக்கு மருத்துவமனையின் நிர்வாகத்திற்கு இடையூறு இல்லாமல் ஒத்துழைப்பு கொடுக்கும். இது ஜென்ரலாக சொல்லியிருக்காங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ ஒரு பேஷண்ட்டுக்காக ஒரு பத்து பேர் அங்கே போய் இருக்கிறது, கூட்டம் கூடுறது, ரொம்ப கத்திட்டே இருக்கிறது, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. அவங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆண்கள் மருத்துவமனையில் இரவில் தங்க அனுமதி இல்லை. இது வந்து இந்த ஹாஸ்பிட்டல் அப்படி சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய ஹாஸ்பிட்டல்ல இதெல்லாம் வந்து மாத்திட்டாங்க. அதனால வந்து உங்க ஹாஸ்பிட்டல்ல என்ன சொல்றாங்களோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு லேடி அட்டெண்டர் வந்து கூட இருக்கிறது நல்லது. இதெல்லாம் எதுக்காக சொல்ல எப்ப சொல்ல வராங்கன்னா, பேபி பிறக்கிற சமயத்துல அங்க வந்து அதாவது நைட்டு ஸ்டே பண்றதுக்காக இது சொல்றாங்க. மற்றபடி நீங்க ஜென்ஸ்லாம் வரலாம் போகலாம், வந்து பார்த்துட்டு போகலாம் கொள்ளலாம். ஆனா நைட்டு ஸ்டே பண்றதுக்கு கண்டிப்பா வந்து ஒரு லேடி அட்டெண்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இதெல்லாமே வந்து கர்ப்பிணி பெண்கள் கவனத்திற்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இல்லாம அதுக்கடுத்து வந்து இப்ப பிபி உள்ள அவங்க மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. அதாவது ரத்த கொதிப்பு உள்ள கர்ப்பிணி பெண்கள் கவனத்திற்கு என்ன சொல்லியிருக்காங்க, அதே தான் திருப்பி சொல்லியிருப்பாங்க. வாரம் ஒன்று அல்லது இரண்டு முறை ரத்த அழுத்த பரிசோதனை செய்து ஒரு நோட்புக்கில் குறித்து கொள்ள வேண்டும். அதாவது நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போற இடம் ரொம்ப தூரம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே நியர்பைல உள்ளவங்கள்ட்ட வந்து நீங்க அந்த பிபி வந்து செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா மந்த்லி ஒன்ஸ் தான் நம்மளை வந்து டாக்டர் செக்அப்க்கு வர சொல்லுவாங்க. இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா மாசம் மாசம் வந்து உங்களோட பிபியோட அளவை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டேப்லெட்டோட டோஸை வந்து குறைப்பாங்க. அப்போ உங்களுக்கு பக்கத்துல அங்கன்வாடி இந்த மாதிரிலாம் இருப்பாங்க, இல்லாட்டி பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், பிபி மட்டும் செக் பண்ணிட்டு ஒரு நோட் புக்ல குறிச்சு வச்சுக்கணும். அவங்க சொல்ற மாதிரி இதெல்லாம் டாக்டர் சொன்னா மட்டும்தான் நீங்க பண்ணணும். ஓகேங்களா? ரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தால் மருத்துவமனைக்கு பிபி வந்து ரொம்ப ஹையா இருந்துச்சு அப்படின்னம்னா கண்டிப்பா உடனே வந்து டாக்டருக்கு டாக்டரை போய் பார்க்க போயிடணும். மருத்துவர் பரிந்துரைக்கும் மாத்திரைகளை உரிய நேரத்தில் உட்கொள்ள வேண்டும். அதே தான் சொல்றாங்க ப்ராப்பரான. ஏன்னா பிபி வந்து ரொம்ப டேஞ்சரான ஒன்று. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா டேப்லெட்ஸ் வந்து கரெக்டான டைம்ல போ போட்டுக்கிட்டீங்க அப்படின்னம்னா அது உங்களுக்கு வந்து நார்மல் ஆயிரும். அப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த பிபி வந்து சரியாயிரும். ஓகேங்களா? ஏன்னா பிரெக்னன்சி டைம்ல நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி பிபி ஹை ஆகும், அப்புறம் சுகர் அதிகமாகும், ஹார்மோன் ஜாஸ்தி ஆகும், சாரி தைராய்டு வந்து அதிகமாகும். இந்த மாதிரிலாம் வந்து பிரெக்னன்சி டைம்ல மட்டும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். அதுக்கான நீங்க டேப்லெட் எடுத்துக்கிட்டீங்க, டாக்டர் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எல்லாமே சரியாயிரும். ஓகேங்களா? அடுத்து ஃபோர்த் பாயிண்ட், ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கு வலிப்பு வர வாய்ப்பு உள்ளது. அதனால நீங்க வந்து பிபி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க சொல்ற டேப்லெட் வந்து கரெக்டா பண்ணிக்கோங்க, சாப்பிடுங்க. அப்படி இல்லாட்டி வலிப்பு வர வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கீழ்கண்ட அறிகுறிகள் இருந்தால் மருத்துவமனைக்கு உடனடியாக வரணும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா தலைவலி, வாந்தி மற்றும் மேல் வயிற்றில் வலி, கண் பார்வை இரட்டிப்பாகவோ அல்லது மங்கலாகவோ, சிறுநீர் போவது குறைவாகவோ இருந்தால். ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்க உடனே போய் டாக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது லேடிஸ்க்கு உங்களுக்கு வந்து கால் வீக்கம் இருந்தாலும் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு, கால் கை இதெல்லாம் வீக்கமா இருக்குது, குழந்தை அசைவு வந்து குறைவாக தெரிந்தாலும் உங்களுக்கு ப்ளீடிங் ஆக ஆரம்பிக்குது, ப்ளீடிங் ஆயிடுச்சு அப்படின்னாலும் உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க வந்து ப்ரிகாஷன்ஸ் வந்து முன்னாடியே வந்து என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.